வெறும் அஞ்சு ரூபாய் இருந்தால் நீங்கள் இந்த கிளீனிங் டிப்பு செஞ்சிடலாம் ஒரு மாதத்துக்குள்ளது. அது எப்படி வீடியோவுக்கு வந்து பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுண்டா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? நம்ம சேனலில் இனிமேல் வந்து cooking tip, kitchen tip, healthy tip, சமையல், அப்புறம் கிளீனிங் டிப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே நான் அப்படி போட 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 வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எனக்கே சில நேரத்தில் தேடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. உங்கள் கருத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே வீடியோ ரொம்ப பெருசாக வராது, சிறுசாக தான் போட முடியும். எந்த அளவுக்கு அந்த டைம் இருக்கோ அவ்வளோ தான் நம்ம போட முடியும். சின்ன வீடியோ நீங்கள் பார்க்காம விட்டுறாதீங்க. ரொம்ப பயனுள்ள வீடியோ தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வாங்க நம்ம வாங்க வீடியோவில் போகலாம். நம்மளுக்கு இந்த லிக்விட்டை செய்கிறதுக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம் வேணும். பொடிசாக கட்டிங் பண்ணி அரை லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு தோல் இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு பழ தோலும் ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும் இந்த லிக்விடு செய்கிறதுக்கு. ஒரு கொதி வந்ததோட அடுப்பு அடைச்சிருங்க. பொருள் வந்து சட்டி பாத்திரம் தேயக்கூடிய இந்த சோப்பு மட்டும் ஒரு அஞ்சு ரூபாயோட சோப்பு இருந்தால் போதும். நீங்கள் ஒரு லிட்ரு வரைக்கும் டிஷ்வாஷிங் லிக்விட் நீங்கள் செஞ்சிடலாம். ஓகே, டிஷ்வாஷிங் லிக்விட் நீங்கள் செஞ்சிடலாம். இந்த சோப்பை இப்போ எடுத்துக்கு, இது கூட எனக்கு ஃப்ரீயாக தான் கிடச்சிச்சு. ஏதோ ஒரு லிக்விட் வாங்கினதுக்காண்டி கொடுத்தாங்க. இதை நல்லா திருவிக்கிறேன். கேரட் திருவுறது எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை வச்சு திருவிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழம் கொதிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதி தண்ணீராக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் ஈஸியாகவே அது கரைஞ்சிரும். இப்போ நீங்கள் நல்லா கரைச்சாச்சு. கரைச்சி கரைச்ச பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணி எலுமிச்சம்பழம் அவிச்ச தண்ணி இருக்குல்ல, அதில் வந்து இந்த நம்ம கரைச்ச லிக்விட்டை அதில் ஊற்றுங்க. கொஞ்சம் கரையாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறோங்க. இந்த எலுமிச்சம்பழம் தோலோ இல்லை பழமோ நல்லா சா ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிக்கிறோங்க. இந்த தண்ணியில் இப்போ நம்ம கரைச்சி வச்சதை ஃபுல்லாக எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறோங்க. எல்லாத்தையுமே ஊற்றிக்கிறோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்றாவது பொருள் நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறது தான் பேக்கிங் சோடா. ஒரு ஒரு கரண்டி போடுங்க. இந்த இந்த இதே கரண்டியில் ஒரு கரண்டி போடுங்க. உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு தாராளமாக போதும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சந்தோலை அரைச்சி வச்சுருக்கிறோம் தெரியுமா, அதை வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃபில்டர் கூட பண்ணிக்கிறலாம். ஃபில்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த எதுலேயும் ஸ்ப்ரே பாட்டில்லையோ இல்லைண்டா ஒரு இதில் ஒரு ஓட்டை போட்டு வச்சுருப்போம் டிஷ்வாஷிங் லிக்விட்டுக்கு, அதுலேயே உங்களுக்கு வெளியாகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கசடு போய் அதில் அடைச்சிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு போட்டு அதே மிக்ஸ் பண்ணி நல்லா வடிகட்டிக்கிட்டு பாட்டில்களில் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இது கரெக்டாக ஒரு லிட்ரு தண்ணி நம்மளுக்கு வரும். டிஷ்வாஷிங் லிக்விட் ஒரு லிட்ரு வரும். இப்போ அஞ்சு ரூபா சோப்பு வச்சிங்கன்னா நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் தான் யூஸ் பண்ண முடியும். இது உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்குமே தாராளமாக போதும். யூஸ் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே முடியலாம், ரெண்டு மாதத்துலேயே முடியலாம். இது கெட்டெல்லாம் போகாது. இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி நல்லா மூடி வச்சுக்கிறோங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நம்மளோட டிஷ்வாஷிங் லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம கிச்சனில் உள்ள எல்லா பொருளையும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ண ஒரு உதவியாக இருக்கும். எவ்வளோ எண்ணெய் பிஸ்காக இருந்தாலும் இது உங்களுக்கு போயிடும். எவ்வளோ அடி பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு போயிடும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற லிக்விட் ஊற்றிக்கிறோங்க. ஊற்றிக்க ஊற்றிட்டு கழுவுறதுக்கு ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து நல்லா நனைச்சிக்கிறோங்க. இதில் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு லிக்விட் போட்டிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இதுவே உங்களுக்கு இருக்கிற பாத்திரம் சீங்கு ஃபுல்லாக நிறைஞ்சு கிடக்கிற பாத்திரத்தை இந்த ஒரு ஸ்பூன் தண்ணியை வச்சு நீங்கள் வந்து கழுவிடலாம். நல்லா போயெல்லாம் நல்லாவே வரும். சரியா? நம்ம சோப்பு தானே போட்டிருக்கிறோம். மறுபடியும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து எலுமிச்சம்பழம் போட்டிருக்கிறோம், பேக்கிங் சோடா போட்டிருக்கிறோம், உப்பு போட்டிருக்கிறோம். இவ்வளோ தான் டிஷ்வாஷிங் லிக்விட் ரெடி பண்ணிட்டோம். நல்லா நனைச்சிக்கிட்டு எல்லா இடத்தையும் நல்லா தேய்ச்சிருங்க. சிங்கையும் தே சிங்கு தேய்க்க கூட உங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி, ஒரு சொட்டு இந்த லிக்விட் இருந்தால் போதும். உங்களுடைய சிங்கு நல்லா பளபளன்னு போகும். அதேமாதிரி உங்களுடைய அடுப்பு தேய்க்கிறதுக்கு ஒரு சொட்டு நீங்கள் ஊற்றி நீங்கள் அடுப்பை தொடச்சிங்கன்னா உங்கள் அடுப்பு நல்லா பளபளன்னு போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையுமே தேய்ச்சாச்சு. நான் கிரைண்டரையும் தேய்ச்சிட்டு கழுவிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. அது அப்புறம் கடைசியில் நம்ம சிங்கை கழுவிக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு பொருள் வந்து அடி பிடிச்ச பொருள் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் தேய்ச்சி காட்டிடுறேன். இப்போ தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லாவே கழுவி தண்ணி வடிஞ்சோடனே எடுத்து காய வைக்கிற இடத்துல எடுத்து வச்சுருங்க. நல்லா பளிச்சு பளிச்சு நல்லாவே போகும். ஓகேயா? வகையான சட்டி பாத்திரங்களும் எல்லா வகையான பீங்காமங்களும் நீங்கள் கழுகலாம். இதுதான் கழுவணும் அதை தான் கழுவ வேண்டியதில்லை. எல்லா வகையான இதுவும் நீங்கள் இதுக்கு வந்து கழுவிக்கிறலாம். ஓகேயா? ஈஸியாகவே உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இந்த மாதிரி அடி பிடிச்சதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற்றுங்க. இந்த லிக்விட் இல்லைப்பா, எந்த வகையான டிஷ்வாஷிங் லிக்விட் நீங்கள் போட்டு கொஞ்சமாக சுடு தண்ணியோ இல்லை வந்து பைப் தண்ணியோ ஊற்றி ஒரு கொதி வர வைங்க. ஒரு அரை கப்பு தண்ணி, ஐம்பது மில்லி தண்ணி ஊற்றினாலே உங்களுக்கு போதும். இது கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த தண்ணி நல்லா சூடாகி நல்லா கொதி வந்ததோடய உங்களுக்கு நல்லாவே ஊறிடும். சரியா? ஊறினதோடு நீங்கள் ஸோ இந்த மாதிரி அது கரண்டி, இப்போ வந்து நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, மரக்கரண்டி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ஈயச்சட்டி சில்வர் கடாயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி க கரண்டியே போதும். இந்த மாதிரி நல்லா அடுப்பு அடைச்சிருங்க. அடைச்சி நல்லா கொதிக்குது பாருங்களேன். இந்த கொதியிலே உங்களுக்கு எல்லாமே எல்லா கரைகளுமே சூப்பராகவே வெளியேறும். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஊற வைக்க வேண்டியதில்லை, கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதில்லை. இதனால நம்மளுடைய வேலைகள் வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஓகேயா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த அடி பிடிச்சதுன்னு இல்லை, எந்த வகை அடி பிடிச்சதும் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. எல்லா அழுக்கையும் நம்ம இப்போவே எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் தண்ணியை சாய்ச்சி விட்டுட்ருங்க. சாய்ச்சி விட்டு லேசாக ப்ரெஷ்ஷை வச்சு லேசாக தேய்ங்க, முடிஞ்சிருச்சு. சா சோப்புலாம் போட வேண்டாம். லேசாக தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்ருங்க. உங்களுடைய குவாலி அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு பள பளன்னு போயிடுவாங்க. அப்படி ஓகே. இது நான் வந்து நூடுல்ஸு கிண்டுற குவாலிப்பா, அதுக்கு மட்டும் தான் நான் பெரிய குவாலி வச்சு யூஸ் பண்ணுவேன். இதை விட இன்னொரு கல் கோ குவாலி ஒன்று இருக்கும், கீழே போட்டால் டப்புன்னு உடஞ்சி போயிடும். அந்த குவாலி இன்னும் நல்லது, அந்த கடை இன்னும் நல்லது. அது நம்மகிட்ட இல்லை, அது ரொம்ப கணக்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம் பார்த்திங்களா. இதை ஊற வச்சு இடத்த மறைச்சிக்கிட்டு கிடக்கிறதுக்கு நம்ம வந்து கையோடு இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா நம்ம வேலை ரொம்ப ஈஸியாக போயிடும். எவ்வளோ அழுக்கு இருந்தது, எவ்வளோ பளபளன்னு போயிருக்கு நீங்களே பாருங்கள். அப்புறம் சீங்கை நம்ம கழுகணும்ல, பீங்க மாங்கெல்லாம் கழுவிட்டோம்னா சீங்கை கழுகணும். சும்மா ஒரு சொட்டு போடுங்க. போட்டு ரெண்டு சீங்கையுமே நீங்கள் வந்து தேய்ச்சி கழுவிடுங்க உங்களுடைய கிச்சனுடைய சீங்கை. ஓகே, இந்த மாதிரி ரொம்பலாம் அழுத்தம் கொடுக்க வேண்டியதில்லை, ஸ்டீல் ப்ரஷ்லாம் போட வேண்டியதில்லை. உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருந்தால் ஸ்டீல் ப்ரஷ் போடுங்க. நம்ம சீங்கை வந்து டெய்லி கழுகுறதுனால நம்மளுக்கு அழுக்கெல்லாம் இருக்காது. தேய்ச்சாச்சு, இந்த வேலையை முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக ரெண்டு சீங்குமே நம்ம கழுவிட்டோம். எப்படி பளபளன்னு இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா, அடுத்து இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.